ரேஷன் கடையிலேருந்து பொங்கல் பரிசாக கரும்பு கிடச்சிச்சின்னா எந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உண்மையாகவே ரேஷன் கடையிலேருந்து கிடச்ச கரும்பு தான் இது. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. அதே மாதிரி நம்ம சாப்பிடும்போதும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நிறைய ஜூஸ் இருந்தது. அதே போல் நல்ல ஸ்வீட்டாகவும் இருந்தது சாப்பிடும்போது. இப்போ மேலே தோல் இருக்கும் இல்லைங்களா, அதை கத்தி வச்சு இந்த மாதிரி இழுத்துட்டிங்கன்னா அது அப்படியே வந்துடும். அதுக்கப்புறமா உள்ளே இருக்கக்கூடிய அந்த கரும்பு மட்டும் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் ரேஷன் கடையிலேருந்து கிடைச்ச கரும்பில் தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. கடையில் வாங்கியிருக்கக்கூடிய கரும்பு இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு பொங்கல் டைமில் மட்டும்தான் இந்த மாதிரி கரும்பு கிடைக்கும். சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய கரும்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். இப்போ கரும்பு எல்லாத்தையும் இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அரைக்கப்பளவு பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை பயிரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாசி பருப்பு எடுத்துக்கிறேன். இப்போ பாசி பருப்பை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் வறுத்து விட்டுருங்க. பாசிப்பருப்பு வறுபட்டது நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இதோட நிறமும் நல்லா மாறி வரும். அதே போல் நல்லா வாசனையும் வீசும். நம்ம பச்சை பயிரில் செஞ்சாலும் இதே கதை தான். பச்சை பயிரும் நம்ம இதே போல் கடாயில் போட்டு வறுத்தெடுக்க வேண்டியிருக்கும். வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே போல் டக்குன்னு நினச்ச உடனே நம்ம செய்யலாம். ஊற போடணும் அப்படின்னு அவசியம் இருக்காது. நம்ம வறுத்து செய்யும்போது டக்குன்னு வேகவும் செய்யும். அதே சமயத்தில் ரொம்ப டைம் எடுத்துக்காது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கோம் கரும்பு எல்லாத்தையும். அது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு முறை பல்ஸில் போட்டு சுற்றி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா அரைஞ்சு கிடைக்கும். ரெண்டு முறை சுற்றினாவே சூப்பராக அரைஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதுலேயே நிறைய ஜூஸ் இருக்கும். அதனால நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதில் இருக்கக்கூடிய ஜூஸும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணியும் மிக்ஸ் ஆகி நிறைய ஜூஸ் கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டியில் எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஜூஸ் மட்டுமே நமக்கு தனியாக கிடைக்கும். கரும்பு பொறுத்த வரைக்கும் சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாவே சூப்பராக அரைஞ்சிடுங்க. அரைக்கிறதுக்கும் பெரிய கஷ்டமும் இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. நம்ம அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருந்தோம். மிச்சம் எல்லாமே கரும்பு ஜூஸ் தான். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பாசி பருப்பு ஆறி போயிருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே நல்ல வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக காரமுறான்னு இருந்தாலும் பரவாயில்லைங்க. நல்ல மாவு மாதிரி அரையணும் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம அதே கடாயே திரும்ப பயன்படுத்திக்கலாம். அதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பாசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப்பளவு வறுக்காத அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வறுத்த அரிசி மாவும் தாராளமாக சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்தா போதும், உப்பு ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பளவு தேங்காய் சேர்த்துட்டு இதே போல் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ரொம்ப பேஸ்ட் மாதிரியெல்லாம் அரையக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு நல்லா நுணுக்கமாக அரைஞ்சு கிடைக்கணும்.
இப்போது அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காய் எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைக்கும் போது உங்ககிட்ட பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு இந்த மாதிரி பருப்பு வகைகள் இருந்தால் அதையும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதோட வாசனையும் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கக்கூடிய கரும்பு ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல முக்கால் வாசி மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மறுபடியும் தண்ணி தேவைப்படும். தண்ணிக்கு பதிலாக தான் நம்ம இந்த ஜூஸையே சேர்த்துருக்குறோம். ஒருவேளை நீங்கள் கரும்பு ஜூஸ் எடுக்காமல் செய்கிறீங்க, கரும்பே நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஜூஸுக்கு பதிலாக பால் சேர்த்துக்கலாம், அல்லது வெறுமனே தண்ணி வச்சு கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் குழைவாகவே எடுக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது வேகும்போது கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவுக்கு பிசைகிறத விடையும் கொஞ்சம் இலக்கமாக நம்ம பிசைஞ்சு வைக்கிறோம். இது பிசைஞ்சு ரொம்ப நேரம் வைக்கணும் அப்படியெல்லாம் அவசியம் கிடையாது. உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கையில் கொஞ்சமாக நெய் எடுத்துக்கிறேன், நல்லா வாசனை கொடுக்கும். நெய் எடுத்துகிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போது. அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம வறுத்து சேர்த்துருக்கக்கூடிய பாசி பருப்பும் நெய்யும் சேரும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதே போல் வாழை இலை இருந்துச்சுன்னா லைட்டாக வாட்டி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன உருண்டையை இதே போல் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் இதே போல் கையில் வச்சுட்டு லைட்டாக மேலே அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். நெய் நம்ம சேர்த்துக்கிறதே நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் மட்டும்தான். மற்றபடி நம்ம இதில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வாழை இலையை இதே போல் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையிலேயே செஞ்சுக்கோங்க. ஏன்னா அதோட ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம இதில் கரும்பு சாறு சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதனால் நமக்கு நிறைய இனிப்பு தேவைப்படலை. நான் கொஞ்சமாக தான் நாட்டு சக்கரை சேர்த்துருந்தேன். ஒருவேளை நீங்கள் கரும்பு சாறு எடுத்து செய்யலை அப்படின்னா நாட்டு சக்கரையில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லமும் சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சு முடித்ததுக்கப்புறமா நீங்களே லைட்டாக வாயில் எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்கள், இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு. ஒருவேளை இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இனிப்பு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை நம்ம மேலே தூக்கி வச்சா போதும். இதை நம்ம ஆவியில் தான் வேக வைக்கிறோம். நீங்கள் ஆவியில் வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வேக வச்சா கூட இதே போல் நல்லா சூப்பராக வெந்து கிடைக்கும். வாழை இலை இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாழை இலை இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் ஒட்டாமல் வரும். ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி அந்த பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சா கூட சூப்பராக வெந்து வரும். அப்படி நம்ம வேக வைக்கும்போது வாழை இலை தேவைப்படாது.
இது நல்லா வெந்து செட்டாகி வரதுக்கு பத்து நிமிஷம் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் இந்த பருப்பும் அந்த மாவும் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரும். இதில் நீங்கள் வாழைப்பழம் சேர்த்து செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வாழைப்பழம் எதுவுமே சேர்த்துக்கல. இலையில கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அல்வா கணக்கில் சூப்பராக வெந்து கிடச்சிருக்குது. பிச்சு பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து கரும்பு வாங்கியாவது கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.